Kodaikanalil ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட தேவதை அருவி என அழைக்கப்படும் ஃபெய்ரி ஃபால்ஸ் அருவி பாம்பார்புரம் பகுதியில் உள்ளது. லேக்கேரியில் இருந்து ஐந்தாவது கிலோமீட்டர் தொலைவில் ஃபெய்ரி ஃபால்ஸ் அருவி உள்ளது. இயற்கையின் எழில் கொஞ்சும் தோற்றம் கொண்ட ஃபெய்ரி ஃபால்ஸ் Kodaikanalின் சுற்றுலா தலங்களில் முக்கிய பங்கு வகித்தது. தோட்டக்கலைத்துறை மற்றும் ஆராய்ச்சி மையம் கட்டுப்பாட்டில் உள்ள அருவியை பராமரிக்காமல் விட்டதால் அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. அருவியில் இருந்து வெளியேறும் தண்ணீர் பாம்பார் அருவி வைகை அணையை நிரப்பும் முக்கிய நீராதாரமாகும். பள்ளி மாணவ மாணவியர்களை அழைத்து செல்லும் பிக்னிக் ஸ்பாட்டாகவும் ஃபெய்ரி ஃபால்ஸ் அருவி விளங்கியது. அருவியின் மேற்பரப்பு பகுதிகள் ஆக்கிரமிப்பால் சுருங்கிவிட்டது. இதனால் மழை நேரங்களில் கூட அருவிக்கு நீர்வரத்து அடியோடு குறைந்துவிட்டது. மாவட்ட நிர்வாகம் பழமை மிகு ஃபெய்ரி ஃபால்ஸ் அருவியை பழமை மாறாமல் புதுப்பித்து பாதுகாத்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.